இரண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம். நானூற்றி ஐம்பத்தி நான்கு. யோவாகாஸ் இஸ்ரவேலில் எத்தனை வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்? பதினேழு. நானூற்றி ஐம்பத்தைந்து. யோவாகாஸ் கர்த்தருடைய பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானது. நானூற்றி ஐம்பத்தாறு. யோவாகாஸ் யாருடைய பாவங்களை பின்பற்றி நடந்தான்? யெரொபெயாம். நானூற்றி ஐம்பத்தி ஏழு. யோவாகாசின் காலத்தில் கர்த்தர் இஸ்ரவேலை யாருடைய கைகளில் ஒப்புக் கொடுத்தார்? ஆசகேல் மற்றும் பெனதாத். நானூற்றி ஐம்பத்தி எட்டு. கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பிரார்த்தித்தவன் யார்? யோவாகாஸ். நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது. யார் ஒடுங்கி போகிறதை பார்த்து கர்த்தர் யோவாகாசின் பிரார்த்தனைக்கு செவி கொடுத்தார்? இஸ்ரவேல். நானூற்றி அறுபது. கர்த்தர் இஸ்ரவேலுக்கு யாரை கொடுத்ததினால் அவர்கள் சீரியரின் கையிலிருந்து நீங்களானார்கள்? ஒரு இரட்சகன். நானூற்றி அறுபத்தொன்று. முன்போல் தங்கள் கூடாரங்களிலே குடியிருந்தவர்கள் யார்? இஸ்ரவேல் புத்திரர். நானூற்றி அறுபத்தி ரெண்டு. சமாரியாவில் இருந்த டேஸ் நிலையாயிருந்தது? விக்கிரக தோப்பு. நானூற்று அறுபத்தி மூன்று. யோவாகாசுக்கு சீரியாவின் ராஜாவினால் மீதியாக வைக்கப்பட்ட குதிரை வீரர் எத்தனை பேர்? ஐம்பது. நானூற்று அறுபத்தி நான்கு. சீரியாவின் ராஜா மீதியாக வைத்த யோவாகாசுடைய ரதங்கள் எவ்வளவு? பத்து. நானூற்று அறுபத்தைந்து. யோவாகாசுடைய காலாட்களில் எத்தனை பேரை சீரியாவின் ராஜா மீதியாக வைத்தான்? பத்தாயிரம். நானூற்று அறுபத்தாறு. சீரியாவின் ராஜா இஸ்ரவேலரை அழித்து எதை போல ஆக்கி போட்டான்? போரடிக்கும் இடத்து தூள். நானூற்று அறுபத்தி ஏழு. யோவாகாஸ் எங்கே அடக்கம் பண்ணப்பட்டான்? சமாரியாவில். நானூற்று அறுபத்தி எட்டு. யோவாகாசுக்கு பின்பு இஸ்ரவேலில் ராஜாவான அவன் குமாரன் யார்? யோவாஸ். நானூற்று அறுபத்தி ஒன்பது. இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாஸ் கர்த்தருடைய பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானது. நானூற்றி எழுபது. யோவாஸ் இஸ்ரவேலில் எத்தனை வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்? பதினாறு. நானூற்றி எழுபத்தி ஒன்று. இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசிற்கு பின்பு அவன் ஸ்தானத்தில் வீற்றிருந்தவன் யார்? யெரொபெயாம். நானூற்றி எழுபத்தி ரெண்டு. யோவாசின் நாட்களில் மரணத்துக்கு ஏதுவான வியாதியாய் கிடந்தவன் யார்? எலிசா. நானூற்றி எழுபத்தி மூன்று. வியாதியாயிருந்த எலிசாவின் மேல் விழுந்து அழுதவன் யார்? இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாஸ். நானூற்று எழுபத்தி நான்கு. இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாயிருந்தவரே யார் யாரிடம் கூறியது? யோவாஸ் எலிசாவிடம். நானூற்று எழுபத்தி ஐந்து. வில்லையும் அம்புகளையும் பிடியும் என்று எலிசா யாரிடம் கூறினான்? யோவாசிடம். நானூற்று எழுபத்தி ஆறு. ஜன்னலை திறக்கும்படி யோவாசிடம் கூறியவன் யார்? எலிசா. நானூற்றி எழுபத்தி ஏழு. அம்புகளை எய்யும்படி யோவாசிடம் கூறியவன் யார்? எலிசா.
நானூற்றி எழுபத்தெட்டு. அது கர்த்தருடைய இரட்சிப்பின் அம்பு என்று கூறியவன் யார்? எலிசா. நானூற்றி எழுபத்தி ஒன்பது. யோவாஸ் எய்த அம்பு யாரினின்று விடுதலையாக்கும் அம்பு என்று எலிசா கூறினான்? சீரியர். நானூற்று எண்பது. எவ்விடத்திலே சீரியரை தீர முறியடிப்பீர் என்று எலிசா யோவாசிடம் கூறினான்? ஆப்பக்கிலே. நானூற்றி எண்பத்தி ஒன்று. எலிசா யோவாசிடம் அம்புகளை பிடிக்கும்படி எத்தனை முறை கூறினான்? இரண்டு. நானூற்றி எண்பத்தி ரெண்டு. எலிசா இரண்டாம் முறை அம்புகளை என்ன செய்யும்படி யோவாசிடம் கூறினான்? தரையிலே அடிக்கும்படி. நானூற்றி எண்பத்தி மூன்று. யோவாஸ் எத்தனை முறை அம்புகளை தரையிலே அடித்தான்? மூன்று. நானூற்றி எண்பத்தி நான்கு. யோவாஸ் அம்புகளை மூன்று முறை தரையிலே அடித்தவுடன் அவன் மேல் கோபம் உண்டவன் யார்? தேவனுடைய மனுஷன் எலிசா. நானூற்றி எண்பத்தி ஐந்து. சீரியரை எத்தனை முறை முறிய அடிப்பீர் என்று எலிசா கூறினான்? மூன்று. நானூற்றி எண்பத்தி ஆறு. எலிசாவை அடக்கம் பண்ணின மறு வருஷத்தில் தேசத்தில் வந்தது என்ன? மோவாபியரின் தண்டுகள். நானூற்றி எண்பத்தி ஏழு. இஸ்ரவேலர் அடக்கம் பண்ண போன மனுஷனை எங்கே போட்டார்கள்? எலிசாவின் கல்லறையில். நானூற்றி எண்பத்தெட்டு. அடக்கம் பண்ண கொண்டு போகப்பட்ட மனுஷனின் பிரேதம் எதில் பட்டது? எலிசாவின் எலும்புகளில். நானூற்று எண்பத்தி ஒன்பது. எலிசாவின் எலும்புகளில் மனிதனின் பிரேதம் பட்டவுடன் நடந்தது என்ன? மனிதன் உயிரடைந்து எழுந்து நின்றான். நானூற்று தொண்ணூறு. யோவாகாசின் நாட்களிலெல்லாம் இஸ்ரவேலை ஒடுக்கியவன் யார்? ஆசகேல். நானூற்று தொண்ணூத்தி ஒன்று. கர்த்தர் எவர்களோடு செய்த தமது உடன்படிக்கை நிமித்தம் இஸ்ரவேலை நினைத்தருளினார்? ஆபிரகாம், ஈசாக்கு மற்றும் யாக்கோபு. நானூற்று தொண்ணூத்தி ரெண்டு. சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேலின் ஸ்தானத்தில் ராஜாவானவன் யார்? பெனதாத். நானூற்று தொண்ணூத்தி மூன்று. யோவாஸ் பெனதாத்தை எத்தனை முறை முறியடித்தான்? மூன்று. இரண்டு ராஜாக்கள் பதினான்காம் அதிகாரம். நானூற்று தொண்ணூத்தி நான்கு. அமர்சியா யூதாவின் மேல் ராஜாவாகிற போது அவன் வயது என்ன? இருபத்தி ஐந்து. நானூற்று தொண்ணூத்தி ஐந்து. அமர்சியா எத்தனை வருஷம் யூதாவில் ராஜ்யபாரம் பண்ணினான்? இருபத்தி ஒன்பது. நானூற்று தொண்ணூத்தி ஆறு. அமர்சியாவின் தாயின் பெயர் என்ன? யோவதானாள். நானூற்று தொண்ணூத்தி ஏழு. அமர்சியா கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? செம்மையானது. நானூற்று தொண்ணூத்தி எட்டு. அமர்சியா யார் செய்தபடியெல்லாம் செய்தான்? தன் தகப்பனாகிய யோவாஸ். நானூற்று தொண்ணூத்தி ஒன்பது. அமர்சியாவின் நாட்களிலெல்லாம் ஜனங்கள் எங்கே பலியிட்டு தூபங்காட்டி வந்தார்கள்? மேடைகளின் மேல். ஐநூறு. அமர்சியா யாரை கொன்றவர்களை கொன்று போட்டான்? தன் தகப்பனை. ஐநூற்றி ஒன்று. தன் கையில் எது ஸ்திரப்பட்ட போது அமர்சியா தன் தகப்பனை கொன்றவர்களை கொன்று போட்டான்? தன் ராஜ்யபாரம்.
ஐநூற்றி ரெண்டு. அமர்சியா உப்பு பள்ளத்தாக்கில் யாரை மடங்கடித்தான்? ஏதோமியரை. ஐநூற்றி மூன்று. அமர்சியா மடங்கடித்த ஏதோமியரின் எண்ணிக்கை எவ்வளவு? பத்தாயிரம். ஐநூற்றி நான்கு. அமர்சியா சேலாவை பிடித்து அதற்கு என்ன பெயர் தரித்தான்? யொக்தியேல். ஐநூற்றி ஐந்து. யோவாசினிடத்திற்கு ஸ்தானாதிபதிகளை அனுப்பியவன் யார்? அமர்சியா. ஐநூற்றி ஆறு. நம்முடைய சாமர்த்தியத்தை பார்ப்போம் வா யார் யாரிடம் சொல்ல சொன்னது? அமர்சியா யோவாசிடம். ஐநூற்றி ஏழு. தன் மகனுக்கு யாரை விவாகம் செய்து தரும்படி லீபனோனில் உள்ள முட்செடி கேட்டது? கேதுரு மரத்தின் மகளை. ஐநூற்றி எட்டு. லீபனோனில் உள்ள காட்டு மிருகம் எதை மிதித்து போட்டது? முட்செடியை. ஐநூற்றி ஒன்பது. ஏதோமியரை முறிய அடித்ததினால் யாருடைய இருதயம் கர்வம் கொண்டது? அமர்சியா. ஐநூற்றி பத்து. இஸ்ரவேலின் ராஜாவாகிய யோவாசுக்கு செவி கொடாதே போனவன் யார்? அமர்சியா. ஐநூற்றி பதினொன்று. அமர்சியாவும் யோவாசும் எங்கே தங்கள் சாமர்த்தியத்தை பார்த்தார்கள்? பெத்சிமேசில். ஐநூற்றி பனிரெண்டு. பெத்சிமேஸ் எங்கே இருந்தது? யூதாவில். ஐநூற்றி பதிமூன்று. அமர்சியாவும் யோவாசும் தங்கள் சாமர்த்தியத்தை பார்க்கிற பொழுது முறிந்து போனவர்கள் யார்? யூதா ஜனங்கள். ஐநூற்றி பதினான்கு. யோவாஸ் எருசலேமின் அலங்கத்தில் எவ்வளவு இடித்து போட்டான்? நானூறு முழ நீளம். ஐநூற்றி பதினைந்து. யோவாஸ் எருசலேமின் அலங்கத்தில் எது முதல் எதுவரை இடித்து போட்டான்? எப்ராயிம் வாசல் தொடங்கி மூலை வாசல் மட்டும். ஐநூற்றி பதினாறு. யோவாஸ் யூதாவிலிருந்து எவைகளை பிடித்து கொண்டு சமாரியாவுக்கு திரும்பினான்? ஆலயத்திலும் அரமனை பொக்கிஷங்களிலும் அகப்பட்ட பொன், வெள்ளி, பனிமுட்டுகள் மற்றும் கிரியிருப்பவர்கள். ஐநூற்றி பதினேழு. யோவாஸ் எங்கே அடக்கம் பண்ணப்பட்டான்? சமாரியாவின் இஸ்ரவேல் ராஜாக்கள் அண்டையில். ஐநூற்றி பதினெட்டு. யோவாசுக்கு பின்பு இஸ்ரவேலில் ராஜாவான அவன் குமாரன் யார்? யெரொபெயாம். ஐநூற்றி பத்தொன்பது. அமர்சியாவுக்கு விரோதமாய் எங்கே கட்டுப்பாடு பண்ணினார்கள்? எருசலேமில். ஐநூத்தி இருபது. தனக்கு விரோதமாய் எருசலேமில் கட்டுப்பாடு பண்ணிய போது அமர்சியா எங்கே ஓடி போனான்? லாகிசுக்கு. ஐநூற்றி இருபத்தொன்று. அமர்சியா எங்கே கொல்லப்பட்டான்? லாகிஸில். ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. அமர்சியாவுக்கு பின் யூதாவில் ராஜாவாக்கப்பட்ட அவன் குமாரன் யார்? அசரியா. ஐநூற்றி இருபத்தி மூன்று. அசரியா ராஜாவாக்கப்பட்ட போது அவன் வயது என்ன? பதினாறு. ஐநூற்றி இருபத்தி நான்கு. ஏலாதை கட்டி அதை திரும்ப யூதாவின் வசமாக்கி கொண்டவன் யார்? அசரியா. ஐநூற்றி இருபத்தி ஐந்து. யோவாசின் குமாரன் யெரொபெயாம் இஸ்ரவேலில் எத்தனை வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்? நாற்பத்தி ஒன்று.
ஐநூத்தி இருபத்தி ஆறு. யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாம் கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானது. ஐநூற்றி இருபத்தி ஏழு. யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாம் யாருடைய பாவங்கள் ஒன்றையும் விட்டு விலகவில்லை? நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாம். ஐநூத்தி இருபத்தி எட்டு. யோனா என்பவன் யார்? கர்த்தருடைய ஊழியக்காரன். ஐநூத்தி இருபத்தி ஒன்பது. யோனாவின் அப்பா பெயர் என்ன? அமித்தாய். ஐநூற்றி முப்பது. அமித்தாய் என்பவன் யார்? தீர்க்கதரிசி. ஐநூத்தி முப்பத்தொன்று. அமித்தாய் தீர்க்கதரிசியின் ஊர் எது? காத்தேப்பேர். ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. ஆமாத்தின் எல்லை முதல் சமபூமியின் கடல் மட்டுமுள்ள இஸ்ரவேலின் எல்லைகளை திரும்ப சேர்த்து கொண்டவன் யார்? யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாம். ஐநூற்றி முப்பத்தி மூன்று. எதின் உபத்திரவம் மிகவும் கொடியது என்று கர்த்தர் பார்த்தார்? இஸ்ரவேல். ஐநூற்றி முப்பத்தி நான்கு. இஸ்ரவேலில் டேஸ் டேஸ் இல்லை என்று கர்த்தர் பார்த்தார். அடைபட்டவனும் விடுபட்டவனும். ஐநூத்தி முப்பத்தஞ்சு. யாருக்கு ஒத்தாசை செய்கிறவன் இல்லை என்று கர்த்தர் பார்த்தார்? இஸ்ரவேல். ஐநூற்றி முப்பத்தாறு. இஸ்ரவேலரை கர்த்தர் யாருடைய கையால் ரட்சித்தார்? யோவாசின் குமாரனாகிய யெரொபெயாம். ஐநூற்றி முப்பத்தி ஏழு. யெரொபெயாமுக்கு பின்பு ராஜாவான அவன் குமாரன் யார்? சகரியா. இரண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரம். ஐநூற்றி முப்பத்தெட்டு. அசரியா எத்தனை வருஷம் யூதாவில் அரசாண்டான்? ஐம்பத்தி ரெண்டு. ஐநூற்றி முப்பத்தொன்பது. அசரியாவின் தாயின் பெயர் என்ன? எக்கோலியாள். ஐநூற்றி நாற்பது. அசரியா கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? செம்மையானது. ஐநூற்றி நாற்பத்தொன்று. அசரியாவை வாதித்தவர் யார்? கர்த்தர். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அசரியா மரண நாள் மட்டும் எப்படி இருந்தான்? குஷ்டரோகியாய். ஐநூற்றி நாற்பத்தி மூன்று. அசரியா குஷ்டரோகியாய் இருந்து தனித்து எங்கே வாசம் பண்ணினான்? ஒரு வீட்டிலே. ஐநூற்றி நாற்பத்தி நான்கு. அசரியாவின் காலத்தில் அரண்மனை விசாரிப்புக்காரனாய் இருந்து ஜனங்களை நியாயம் விசாரித்தவன் யார்? யோதாம். ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து. யோதாம் யாருடைய குமாரன்? அசரியா. ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. அசரியாவுக்கு பின்பு ராஜாவான அவன் குமாரன் யார்? யோதாம். ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. சகரியா இஸ்ரவேலில் எவ்வளவு நாள் ராஜ்யபாரம் பண்ணினான்? ஆறு மாதம். ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. சகரியா கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானது. சகரியாவை வெட்டி கொண்டவன் யார்? சல்லூம். ஐநூற்றி ஐம்பது. சல்லூமின் அப்பா பெயர் என்ன? யாபேஸ். ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. சகரியாவின் ஸ்தானத்தில் ராஜாவானவன் யார்? சல்லூம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சல்லூம் எவ்வளவு நாள் சமாரியாவில் அரசாண்டான்? ஒரு மாதம். ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று. சல்லூமை வெட்டி கொன்று போட்டவன் யார்?
மெனாகேம். ஐநூற்று ஐம்பத்தி நான்கு. சல்லூமின் ஸ்தானத்தில் ராஜாவானவன் யார்? மெனாகேம். ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து. திப்சா பட்டணத்தையும் திர்சா தொடங்கி அதன் எல்லைகளையும் முறிய அடித்தவன் யார்? மெனாகேம். ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. மெனாகேம் திப்சா பட்டணத்தில் யாரை கீறி போட்டான்? கர்ப்பவதிகள். ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. மெனாகேம் இஸ்ரவேலில் எத்தனை வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்? பத்து. ஐநூற்றி ஐம்பத்தெட்டு. மெனாகேம் கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானது. ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. மெனாகேம் பூலுக்கு எவ்வளவு வெள்ளி கொடுத்தான்? ஆயிரம் தாலந்து. ஐநூற்று அறுபது. பூல் எதின் மேல் ராஜாவாய் இருந்தான்? அசீரியா. ஐநூற்று அறுபத்தொன்று. மெனாகேம் பூலுக்கு கொடுக்கும்படியான பணத்தை யாரிடத்திலிருந்து தண்டினான்? பலத்த ஐஸ்வர்யவான்கள். ஐநூற்று அறுபத்தி ரெண்டு. மெனாகேம் பூலுக்கு கொடுக்கும்படியான பணத்தை ஐஸ்வர்யவான்கள் ஒவ்வொரு இடத்திலும் எவ்வளவு தண்டினான்? ஐம்பது வெள்ளிச்சேக்கல். ஐநூற்று அறுபத்தி மூன்று. மெனாகேமுக்கு பிறகு ராஜாவான அவன் குமாரன் யார்? பெக்காகியா. ஐநூற்று அறுபத்தி நான்கு. பெக்காகியா இஸ்ரவேலில் எத்தனை வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்? இரண்டு. ஐநூற்று அறுபத்தி ஐந்து. பெக்காகியா கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானது. ஐநூற்று அறுபத்தி ஆறு. பெக்காகியாவை வெட்டி கொண்டவன் யார்? பெக்கா. ஐநூற்று அறுபத்தி ஏழு. பெக்காவின் அப்பா பெயர் என்ன? ரெமலியா. ஐநூற்று அறுபத்தெட்டு. பெக்கா யாராயிருந்தான்? பெக்காகியாவின் சேர்வைக்காரன். ஐநூற்று அறுபத்தி ஒன்பது. பெக்காகியாவை கொன்று போட பெக்கா எத்தனை பேருடன் வந்தான்? ஐம்பது. ஐநூற்று எழுபது. பெக்கா எவ்விடத்திலே பெக்காகியாவை வெட்டி கொன்று போட்டான்? ராஜாவின் வீடாகிய அரமனையில். ஐநூற்று எழுபத்தி ஒன்று. பெக்காகியாவின் ஸ்தானத்தில் ராஜாவானவன் யார்? பெக்கா. ஐநூற்று எழுபத்தி ரெண்டு. பெக்கா இஸ்ரவேலில் எத்தனை வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்? இருபது. ஐநூற்று எழுபத்தி மூன்று. பெக்கா கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானது. ஐநூற்று எழுபத்தி நான்கு. பெக்காவின் நாட்களில் குடிகளை சிறையாக்கி கொண்டு போனவன் யார்? திகிலாத் பிளேசர். ஐநூற்று எழுபத்தி ரெண்டு. திகிலாத் பிளேசார் எதின் மேல் ராஜாவாயிருந்தான்? அசீரியா. ஐநூற்று எழுபத்தி ஆறு. ஆபேலின் இன்னொரு பெயர் என்ன? பெத்மாக்கா. ஐநூற்றி எழுபத்தி ஏழு. பெத்மாக்காவை கொன்று அவன் ஸ்தானத்தில் ராஜாவானவன் யார்? ஓசையா. ஐநூற்றி எழுபத்தி எட்டு. ஓசையாவின் அப்பா பெயர் என்ன? ஏலா. ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது. யோதாம் யூதாவில் ராஜாவாகிற போது அவன் வயது என்ன? இருபத்தி ஐந்து.
ஐநூற்றி எண்பது. யோதாம் எத்தனை வருஷம் எருசலேமில் அரசாண்டான்? பதினாறு. ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. யோதாமின் தாயின் பெயர் என்ன? எருசாள். ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. யோதாம் கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? செம்மையானது. ஐநூற்றி எண்பத்தி மூன்று. யோதாம் யார் செய்தபடியெல்லாம் செய்தான்? தன் தகப்பனாகிய உசியா. ஐநூற்றி எண்பத்தி நாலு. யோதாம் கர்த்தருடைய ஆலயத்தில் எதை கட்டினான்? உயர்ந்த வாசல். ஐநூற்றி எண்பத்தி ஐந்து. யோதாமின் நாட்களில் கர்த்தர் எவர்களை யூதாவுக்கு விரோதமாக அனுப்பினார்? சீரியாவின் ராஜாவாகிய ரேட்சின் மற்றும் பெக்கா. ஐநூற்றி எண்பத்தி ஆறு. யோதாமின் ஸ்தானத்தில் ராஜாவான அவன் குமாரன் யார்? ஆகாஸ். ஐநூற்றி எண்பத்தி ஏழு. ரெண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரத்தில் யூதாவின் ராஜாக்கள் எத்தனை பேர்? மூன்று. ஐநூற்றி எண்பத்தி எட்டு. ரெண்டு ராஜாக்கள் பதினைந்தாம் அதிகாரத்தில் இஸ்ரவேலின் ராஜாக்கள் எத்தனை பேர்? ஆறு. இரண்டு ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம். ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது. ஆகாஸ் ராஜாவாகிற போது அவன் வயது என்ன? இருபது. ஐநூற்று தொண்ணூறு. ஆகாஸ் யூதாவில் எத்தனை வருஷம் அரசாண்டான்? பதினாறு. ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்று. ஆகாஸ் எவர்களுடைய வழிகளில் நடந்தான்? இஸ்ரவேல் ராஜாக்கள். ஐநூற்றி தொண்ணூத்தி ரெண்டு. தன் குமாரனை தீக்கடக்க பண்ணியவன் யார்? ஆகாஸ். ஐநூற்றி தொண்ணூத்தி மூன்று. ஆகாஸ் யாருடைய அருவருப்புகளில் நடந்தான்? கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகள். ஐநூற்றி தொண்ணூத்தி நாலு. ஆகாஸ் எங்கெல்லாம் பலியிட்டு தூபங்காட்டினான்? மேடைகள், மலைகளின் மேல் மற்றும் பச்சையான சகல மரங்களின் கீழ். ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்து. ஆகாசை முற்றுகை போட்டும் ஜெயிக்காதே போனவர்கள் யார்? ரேட்சீனும் பெக்காவும். ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறு. ஏலாத்தை திரும்ப சீரியாவோடே சேர்த்து கொண்டவன் யார்? ரேட்சீன். ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழு. ரேட்சீன் ஏலாத்திலிருந்து யாரை துரத்தினான்? யூதர்களை. ஐநூற்றி தொண்ணூத்தி எட்டு. நான் உம்முடைய அடியானும் உம்முடைய குமாரனுமாய் இருக்கிறேன் யார் யாரிடம் கூறியது? ஆகாஸ் திகிலாத் பிளேசரிடம். ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது. ஆலயத்திலும் அரமனை பொக்கிஷங்களிலுமிருந்து வெள்ளியையும் பொன்னையும் ஆகாஸ் யாருக்கு காணிக்கையாக அனுப்பினான்? அசிரியாவின் ராஜாவுக்கு. அறுநூறு. தமஸ்குவின் குடிகளை கீர்பட்டணத்துக்கு சிறைபிடித்து கொண்டு போனவன் யார்? திகிலாத் பிளேசர். அறுநூற்றி ஒன்று. சீரியாவின் ராஜாவாகிய ரேத்சீனை கொன்றவன் யார்? திகிலாத் பிளேசர்.
அறுநூற்று ரெண்டு. ஆகாஸ் தமஸ்குவில் கண்டது என்ன? பலிபீடம். அறுநூற்று மூன்று. ஆகாஸ் பலிபீடத்தின் சாயலையும் அதன் வேலைப்பாடாகிய அதன் மாதிரியையும் யாருக்கு அனுப்பினான்? உரியா. அறுநூற்று நான்கு. ஆகாஸ் அனுப்பின கட்டளையின்படி உரியா எதை செய்தான்? பலிபீடம். அறுநூற்று ஐந்து. ஆகாஸ் எதை எடுத்து தன் பலிபீடத்திற்கு வடபுறமாய் வைத்தான்? கர்த்தரின் சந்நிதியில் இருந்த வெண்கல பலிபீடம். அறுநூற்று ஆறு. கர்த்தரின் சந்நிதியில் இருந்த வெண்கல பலிபீடம் எதற்கு உதவும் என்று ஆகாஸ் கூறினான்? சன்னதம் கேட்கிறதற்கு. அறுநூற்றி ஏழு. ராஜாவாகிய ஆகாஸ் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தவன் யார்? உரியா. அறுநூற்றி எட்டு. உரியா என்பவன் யார்? ஆசாரியன். அறுநூற்று ஒன்பது. ஆகாஸ் எதை ரிஷபங்களின் மேல் இருந்து இறக்கி கற்களின் தளவரிசையில் வைத்தான்? வெண்கல கடல் தொட்டியை. அறுநூற்றி பத்து. ஆகாஸ் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து எவற்றை அப்புறப்படுத்தினான்? ஓய்வு நாளின் மண்டபத்தையும் ராஜா பிரவேசிக்கும் மண்டபத்தையும். அறுநூற்று பதினொன்று. அசீரியருடைய ராஜாவின் நிமித்தம் ஆகாஸ் எவைகளை அகற்றினான்? கர்த்தருடைய ஆலயத்தில் இருந்த மண்டபங்களை. அறுநூற்று பன்னிரண்டு. ஆகாசின் ஸ்தானத்தில் ராஜாவான அவன் குமாரன் யார்? எசேக்கியா. இரண்டு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம். அறுநூற்று பதிமூன்று. ஓசையா இஸ்ரவேலில் எத்தனை வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான்? ஒன்பது. அறுநூற்று பதினான்கு. ஓசையா கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானது. அறுநூற்று பதினைந்து. ஓசையாவுக்கு விரோதமாக வந்தவன் யார்? சல்மனாசார். அறுநூற்று பதினாறு. ஓசையா யாரை சேவிக்கிறவனாகி அவனுக்கு பகுதி கட்டினான்? சல்மனாசார். அறுநூற்று பதினேழு. சல்மனாசார் எதின் மேல் ராஜாவாய் இருந்தான்? அசீரியா. அறுநூற்று பதினெட்டு. ஓசையா யாரிடத்தில் ஸ்தானாபதிகளை அனுப்பினான்? எகிப்தின் ராஜாவாகிய சோ. அறுநூற்று பத்தொன்பது. ஓசையாவை பிடித்து கட்டி சிறைச்சாலையில் வைத்தவன் யார்? சல்மனாசார். அறுநூற்று இருபது. அசீரியா ராஜா சமாரியாவை எவ்வளவு நாள் முற்றுகை போட்டிருந்தான்? மூன்று வருஷம். அறுநூற்று இருபத்தொன்று. இஸ்ரவேலை அசிரியாவுக்கு சிறையாக கொண்டு போனவன் யார்? சல்மனாசார். அறுநூற்று இருபத்தி ரெண்டு. சல்மனாசார் சிறைபிடித்த இஸ்ரவேலரை எங்கே குடியேற்றினான்? ஆலாகிலும் ஆபோரிலும் மேதியரின் பட்டணங்களிலும்.
அறுநூற்றி இருபத்தி மூன்று. பார்வோனின் கையின் கீழிருந்த இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து வரப்பண்ணியவர் யார்? கர்த்தர். அறுநூற்றி இருபத்தி நான்கு. இஸ்ரவேல் புத்திரர் யாருக்கு விரோதமாக பாவம் செய்தார்கள்? தேவனாகிய கர்த்தர். அறுநூற்றி இருபத்தைந்து. இஸ்ரவேலர் யாருக்கு பயந்து நடந்தார்கள்? அந்நிய தேவர்களுக்கு. அறுநூற்றி இருபத்தாறு. இஸ்ரவேல் புத்திரர் எவைகளை கர்த்தருக்கு விரோதமாக ரகசியத்தில் செய்தார்கள்? செய்யத்தகாத காரியங்கள். அறுநூற்றி இருபத்தி ஏழு. இஸ்ரவேலர் எங்கெங்கே தங்களுக்கு சிலைகளையும் விக்கிரக தோப்புகளையும் நிறுத்தினார்கள்? உயரமான சகல மேட்டின் மேலும் பச்சையான சகல மரத்தின் கீழும். அறுநூற்றி இருபத்தெட்டு. இஸ்ரவேலர் கர்த்தருக்கு கோபம் உண்டாக்க டேஸ் செய்தார்கள்? துர்க்கிரியைகளை. அறுநூற்றி இருபத்தி ஒன்பது. இஸ்ரவேலர் எவைகளை சேவித்து வந்தார்கள்? நரகலான விக்கிரகங்களை. அறுநூற்று முப்பது. எதை செய்ய இஸ்ரவேலர் தங்களை விற்று போட்டார்கள்? கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானது. அறுநூற்று முப்பத்தி ஒன்று. கர்த்தர் இஸ்ரவேலரை தம்முடைய முகத்தை விட்டு அகற்றிய போது மீதியாய் இருந்தது எது? யூதா கோத்திரம். அறுநூற்று முப்பத்தி ரெண்டு. கர்த்தர் யாரை கொள்ளைக்காரர் கையில் ஒப்பு கொடுத்தார்? இஸ்ரவேல் வம்சத்தார். அறுநூற்று முப்பத்தி மூன்று. இஸ்ரவேலரை கர்த்தரை விட்டு பின்வாங்கவும் பெரிய பாவத்தை செய்யவும் பண்ணியவன் யார்? யெரொபெயாம். அறுநூற்று முப்பத்தி நான்கு. இஸ்ரவேல் புத்திரர் யார் செய்த எல்லா பாவங்களிலும் நடந்தார்கள்? யெரொபெயாம். அறுநூற்று முப்பத்தைந்து. சமாரியாவில் குடியேறினவர்களுக்குள்ளே கர்த்தர் டேஸ் அனுப்பினார்? சிங்கங்களை. அறுநூற்று முப்பத்தாறு. கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டியவற்றை சமாரியாவில் குடியேறினவர்களுக்கு போதித்தவன் யார்? ஆசாரியன்.